ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட எட்டு ஒன்பது பத்தாம் தேதிகள் நடைபெறுகிற அபிஷேக கூட்டங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளில் நம்முடைய மிஷினரிகள் அங்கிருந்து அறுபது பேர் கடந்து வராங்க. அவர்களோடு கூட தேவ கரம் இருக்கும்படியாக அவர்கள் இந்த இடத்துல வந்து தேவனுடைய அபிஷேகத்தை நிறைவாய் பெற்று கடந்து செல்லும்படியான காரியங்களை செயல்படுத்தும்படியாக அவருடைய தேவைகள் அனைத்தையும் தேவன் சந்திக்கும்படியாக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நம்முடைய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்யும். இந்த நாளிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பிரியம் வைத்து நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லா சிறையிருப்புகளையும் அவர் திருப்புகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய குடும்பத்தில் என்னென்ன சிறையிருப்புகளோடு நீ காணப்படுகிறாயோ எல்லா சிறையிருப்பும் இந்த நாளிலே திருப்பப்பட போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்று. கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பேரை போட்டு அந்த இடத்துல வாசிங்க. உங்களுடைய சிறையிருப்பை அவர் திருப்புகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். எத்தனையோ சிறையிருப்பு வழியாக, எத்தனையோ போராட்டங்களின் வழியாக, சமாதான குறைச்சல்களோடு, சந்தோஷம் இல்லாம வியாதியின் சிறையிருப்பு, கடன் என்கிற சிறையிருப்புகளாய் நீங்கள் காணப்படலாம். இந்த நாளிலே சமாதானத்தின் ஆவியினாலும் சந்தோஷத்தின் ஆவியினால் நிரப்புகிறவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில் என்னென்ன காரியத்தில் நீ சிறையிருப்போடு காணப்படுகிறாயோ அந்த சிறையிருப்பை தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லி ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவராய், உன்னுடைய சிறையிருப்பை திருப்புகிறவராக, உன் கண்ணீரை துடைக்கிறவராக, உன் கதறலை கேட்கிறவராய் அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே உன் சிறையிருப்பு, உன் குடும்பத்தில் உள்ள சிறையிருப்பை அவர் திருப்ப போகிறார். உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்க சிறையிருப்பு திறப்பப்பட போகிறது. உன் தொழிலில் இருக்க சிறையிருப்பு திறப்பப்பட போகிறது. உன்னுடைய பிள்ளையுடைய படிப்புக்கு ரோதமாய் போராடுகிற அந்த சிறையிருப்பு திருப்பப்பட போகிறது. எடுத்த காரியத்திலே வெற்றி பெற விடாதபடிக்கு கட்டி வைத்திருக்க அந்த கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட்டு அந்த சிறையிருப்பு மாற்றப்பட போகிறது. குடும்ப வாழ்க்கையிலே சந்தோஷமற்று சமாதானமற்று வாழ்கிற உன்னுடைய குடும்பத்திலே தேவன் சிறையிருப்பை மாற்றி உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களை நீங்க எதெல்லாம் எதிர்பார்த்து எந்தெந்த சிறையிருப்புல இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். உள்ள உடைஞ்சு போய் வேதனையோடு கூட நீங்க காணப்படலாம். எப்பாண்டவரே ஒரு நிம்மதியான வாழ்க்கை நான் வாழுவேன் என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தா சொல்றாரு, உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில, பிஸ்னஸ்ல, கைடு செய்கிற பிரயாசங்கள்ல இருக்கிற எல்லா சிறையிருப்பை மாற்றி நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்த போகிறேன் என்று சொல்லுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை நீர் மாற்றி ஆண்டவரே இவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிட போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் என்னென்ன காரியத்திற்காக என்னுடைய பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியத்திற்காய் ஆண்டவரே போராடி ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, அந்த போராடி ஜெபிக்கிற காரியத்தில ஆண்டவரே கண்ணீர் வடிக்கிற காரியத்தில் இருக்க எல்லா சிறையிருப்புகளும் ஆண்டவரே நீர் மாற்றி போட போகிறீர். அதற்காக நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நான் உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதில்லை என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.